24x7 VIDIYAL, தெளிவான சமூக பார்வை.
வணக்கம், என் பேர் தர்மராஜன் ஐயர். நான் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் அர்ச்சகராக வேலை பார்த்துட்ருக்கேன். இங்கே தினப்படி பூஜை வந்து 9 மணிக்கு உண்டு. இன்றைக்கி அதே மாதிரி பூஜைக்கு வந்து நடைய திறந்து அம்மனுக்கு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணி கடைசியில் நைவேத்தியம் வச்சு அம்மனுக்கு பூஜை பண்ணணும்னு ஏற்பாடு பண்ணுற சமயத்தில் இன்றைக்கி ஒரு அதிசயம் நடந்தது கோயிலில். அது அதிசயம்னு கூட சொல்கிறதுக்கு இல்லை, அம்மன் நேரடியாக வந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்தது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு திறந்து என்னை பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு தோன்றித்து, அதை என்னன்னு உத்து பார்க்கும்போது அம்மனோட ஒரு கண்ணில் எனக்கு இடது பக்க கண்ணு மட்டும் நம்ம மனுஷன் கண்ணு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரெண்டு பக்கமும் வெள்ளை, நடுவில் வந்து கருவிழி. அம்மன் நம்மளை பார்த்து என்ன பண்ணுறன்ற கேள்வி கேட்குற மாதிரி எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு தோற்றம். அந்த சமயத்தில் ஒருத்தர் வந்தார் தரிசனம் பண்ணுறதுக்காக. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு இந்த மாதிரி தோன்றுது, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா பாருங்கன்னு அவரை கேட்கும்போது அவர் ஒரு 2 நிமிஷம் உத்து பார்த்துட்டு, சாமி நீங்கள் சொல்கிறது உண்மைதான், இதே மாதிரி தான் எனக்கும் தெரிஞ்சுது, இதே மாதிரி தெரிஞ்சிட்ருக்கு, எனக்கு வலது கண் தெரியுது, ஆனால் இடது கண் தெரியலன்னாரு. ஆனால் எனக்கு இடது கண் தான் தெரிஞ்சுது, வலது கண் அவருக்கு தெரிஞ்சுது. இது வந்து உண்மையாக இருக்குமா என்னன்னு எங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே சந்தேகமாக, நம்மளுக்கு தான் ஒரு மாதிரி ஒரு தோற்றம் அந்த மாதிரி இருக்குதான்னு தெரிஞ்சு அப்புறம் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பரவ ஆரம்பிச்சுது. எல்லாரும் வந்து இங்கே தரிசனம் பண்ணாங்க. அனைத்து வந்த பார்த்த அத்தனை பேருமே நாங்கள் வந்து அம்மனை நேரில் தரிசனம் பண்ண ஒரு திருப்தி எங்களுக்கு இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இது நீங்கள் முத முதல்ல எப்போ சாமி பார்த்தீங்கன்னு எனக்கு கேட்டாங்க. அது நட திறக்கும் போது இல்லை, அபிஷேகம்லாம் முடிஞ்சு சுவாமிக்கு நித்தியப்படி இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு நைவேத்தியம் வச்சுட்டு பார்க்கும்போது தான் எனக்கு அந்த கண்ணு தெரிஞ்சுது. இது வந்து இது வரைக்கும் என்னோட வயசில் 50 வயசில் நான் பூஜைகள் பண்ணியிருக்கிறேன், வீட்லேயும் பண்ணிருக்கேன், கோயில்லையும் பார்த்துருக்கேன், எல்லாம் சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர இந்த மாதிரி நான் நேரில் பார்க்கறது இது முத முதல்ல. நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன் இந்த கோயிலில் வேலை செஞ்சதுக்கு. அம்மனோட அருள் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும். முடிஞ்சால் எல்லாரும் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்க. சந்தோஷம்.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.